மூன்று லோகம், 14 புவனம், அவன் ஒளிஞ்சிருக்க ஒரு மூலை கூட இல்ல. ஆனா கேள்வி இது இல்ல, இந்திரனோட பையன் ஜெயந்தன் எங்க ஓடுறாருன்னு. கேள்வி என்னன்னா, அவன் அப்படி என்ன தப்பு செஞ்சான்? இந்த சிருஷ்டியோட பயங்கரமான அஸ்திரம் ஒரு சாதாரண புல் துரும்புல அடங்கி அவனை அழிக்க துரத்துதுன்னு தான். இந்த கதையில வர ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனிங்க. ஏன்னா கடைசியில இதை பத்தி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்போம். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இல்ல இல்ல, யாராவது என்ன காப்பாத்துங்க. இந்த நெருப்பு இது என்ன எரிச்சிடும். அப்பாவே, ஆமா, அப்பா ஒருத்தரால தான் என்ன காப்பாத்த முடியும்.
இந்த துரத்தல் ஒரு தண்டனை மட்டும் இல்ல, இது ஒரு பயணம். அகங்காரத்துல இருந்த அழிவுக்கும் அப்புறம் அழிவுல இருந்த மீட்புக்கும். இந்திரலோகம், இந்திர சபை பகல், தேவலோகத்தோட பிரம்மாண்டமான சபை.
அப்பாவே, காப்பாத்துங்க, எனக்கு பின்னால மரணம் வருது. அது அந்த அஸ்திரம் என்ன துரத்துது.
இந்திரன் தான் மகனோட நிலைமையை பார்த்து எழுந்து நிற்கிறாரு. அவரோட முகமே ரொம்ப பயந்து போயிடுச்சு. அது என்ன அஸ்திரம்னு அவருக்கு தெரியும்.
இது பிரம்மாஸ்திரம். பிரம்மாஸ்திரமா? ஆனா அது போர்க்களத்துல மட்டும் தானே. நான் சும்மா ஒரு காட்டுவாசி ராஜகுமாரன். முட்டாள் மகனே, என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க? சாட்சாத் நாராயணனுக்கே சவால் விடலாம்னு எப்படி நினைச்ச? நாராயணனா? அவர் சும்மா ஒரு காட்டுவாசி ராஜகுமாரன் தானே. நான் அவரோட சக்திய. வாய மூடு. யாருடைய மனைவியின் பாதங்கள்ல மகாலட்சுமிய வாசம் செய்யறாங்களோ அவங்களையே தாக்கியிருக்க. எந்த ராமனோட ஒரு சங்கல்பத்தால இந்த உலகமே இயங்குதோ அவருடைய கோபத்துக்கு நீயே அழைப்பு விடுத்திருக்க. அப்போ நீங்க கூட என்ன காப்பாத்த மாட்டீங்களா? நீங்க தானே மூணு லோகத்தோட அதிபதி.
இந்திரன் தன் தலையை குனிகிறார். அவர் குரலில் ஒரு தடுமாற்றம்.
அந்த சக்திக்கு முன்னால நான் ஒன்னும் பண்ண முடியாது மகனே. ஸ்ரீ ராமனுடைய கோபத்துல இருந்து உன்னை யாரும் காப்பாத்த முடியாது. நான் இல்ல, பிரம்மா இல்ல, சிவனே வந்தாலும் முடியாது. உன்னை யாராவது காப்பாத்த முடியும்னா அது ஸ்ரீ ராமர் மட்டும்தான். யார்கிட்ட இருந்து ஓடுறியோ அவரே தான். ஸ்ரீ ராமர் காலில் போய் விழு, அதுதான் உன்னுடைய கடைசி நம்பிக்கை.
ஜெயந்தனோட இதயம் நொறுங்கி போகுது. அவன் நம்ப முடியாம அப்பாவை பார்த்துட்டு மறுபடியும் பறக்க ஆரம்பிக்கிறான். இப்ப அவனோட இலக்கு பிரம்மலோகம்.
இந்த கதை ஆரம்பிச்சது சந்திரகூடத்தோட இந்த அமைதியான நிலத்துல தான். 14 வருஷ வனவாசத்தோட கஷ்டம் கூட ராமர் சீதாவோட அன்புக்கு முன்னால ஒண்ணுமே இல்லாம போச்சு. இங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு கொண்டாட்டம், ஒவ்வொரு மூச்சும் ஒரு பிரார்த்தனை. ஆனா அகங்காரத்துக்கு இந்த அமைதி பிடிக்கல போல. ஒரு காகம் உண்மையிலே ஜெயந்தனோட வேஷத்துல இருந்தது. பக்கத்துல உட்கார்ந்தது. காகம் அதோட மூக்க வச்சு சீதாதேவியோட காலில் கொத்துது. அவங்க காலில் அழகான காயத்தை உண்டாக்கிட்டு அங்கிருந்து பறந்து போகுது. சீதாதேவியோட வாயிலிருந்து மெதுவா ஆ அப்படின்னு ஒரு வலி மிகுந்த சத்தம் வருது. ஒரு சொட்டு ரத்தம் அவங்க கால்ல இருந்து கீழே விழுது. அவங்க வலியால துடிக்கிறாங்க. ஆனா அசையல. எங்க ராமர் தூக்கம் கலைஞ்சிருமோன்னு பயம். அவங்க கண்ணுல கண்ணீர் நிறைஞ்சிருக்கு. ஆனா அந்த ரத்த துளி ராமர் கன்னத்துக்கிட்ட விழுந்து அவரோட தூக்கம் கலையுது. அவர் எழுந்து உட்காராரு. அவரோட பார்வை முதல்ல சீதாவோட காயம்பட்ட கால் மேலேயும் அவங்க கண்ணுல இருந்த கண்ணீர் மேலேயும் விழுது. ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியாகிருது. ராமரோட சாந்தமான முகம் திடீர்னு கோபத்துல சிவக்குது. அவரோட கண்கள்ல பிரபஞ்சத்தையே எரிக்கிற மாதிரி ஒரு நெருப்பு தெரியுது. அப்ப ராமர் சீதா தேவி கிட்ட இப்படி சொல்றாரு.
இந்த துணிச்சல் யாருக்கு வந்தது? என் ஜானகியை தாக்க யாருக்கு இவ்வளவு தைரியம்?
சீதா நடுங்குற கையால அந்த காகத்தை காட்டுறாங்க. வெற்றியில கர்வம் கொண்டு உட்கார்ந்துட்டு இருந்தது.
அட பாவி, நீ சீதாவை மட்டும் காயப்படுத்தல, நீ தர்மத்துக்கே சவால் விட்டிருக்க.
ராமர் தன்னோட அம்புரா தொடியிலிருந்து அம்பு எடுக்கல. அவர் கீழே குனிஞ்சு தரையில இருந்து ஒரு சாதாரண புல் துரும்பை எடுக்கிறாரு. அதை தன்னோட விரல்கள்ல பிடிச்சு கண்களை மூடி ஒரு மந்திரம் சொல்றாரு. அந்த புல் துரும்பு பிரம்மாஸ்திரத்தோட சக்தியால தங்க மாதிரி ஜொலிக்க ஆரம்பிக்குது. ஜெயந்தன் இப்போ பிரம்மதேவர் முன்னால கை கூப்பி நிக்கிறான். பிரம்மா கண்ணை மூடி தியானத்துல இருக்காரு.
பிதாமகரே, என்னை காப்பாத்துங்க, இந்த நெருப்பு என்னை எரிச்சிடும். ஸ்ரீராமரே தொடுத்த அஸ்திரத்தை நிறுத்துற சக்தி இந்த உலகத்துல யாருக்குமே இல்ல ஐயந்தா. உன்னோட உயிர் எங்க இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதோ அங்கதான் தப்பும்.
ஜெயந்தன் இப்போ கைலாசத்துல சிவன் முன்னால மண்டியிட்டு இருக்கான். சிவன் தன் தியானத்துல இருந்து வெளியே வராரு.
மகாதேவா, நீங்க காலனுக்கே கால ஆல கால விஷத்தையே குடிச்சிங்க. இந்த சின்ன புல் துரும்ப உங்களால நிறுத்த முடியாதா? என் மேல கருணை காட்டுங்க பிரபு. ஐயந்தா, இந்த புல் துரும்பு இல்ல, இது ராமனுடைய சங்கல்பம். ராமனுடைய சங்கல்பத்தை யாராலும் தடுக்க முடியாது. அவர் உன்னை கொல்ல நினைக்கல, உன்னை மாத்த நினைக்கிறார். அவர் பாதம்தான் உனக்கு முக்தி.
ஜெயந்தன் முழுசா உடைஞ்சு போறான். இனிமே எந்த வழியும் இல்லைன்னு அவனுக்கு புரியுது. அவன் கடைசியா ஒரு தடவை தனக்கு பின்னால எரியிற பிரம்மாஸ்திரத்தை பார்த்துட்டு எங்க இருந்து ஓடி வந்தானோ அதே திசையை நோக்கி திரும்புறான். அப்ப வானத்துல இருந்து ஜெயந்தன் ஒரு உடஞ்ச இறகு மாதிரி கீழே விழறான், நேரா ராமர் கால்ல. அவன் தன்னோட நிஜமான தேவ ரூபத்துல இருக்கான். ஆனா அவனோட கர்வம் அகங்காரம் எல்லாம் தூள் தூளா ஆகிடுச்சு.
பிரபு, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஒரு அறிவில்லாதவன், அகங்காரி. உங்களுடைய தெய்வீகத்தை என்னால புரிஞ்சுக்க முடியல. அன்னை மேல கை வச்சு மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டேன். பிரபு, நான் உங்ககிட்ட சரணடைகிறேன். திராஹிமாம் ராகவா, திராஹிமாம் ராகவரே, என்னை காப்பாற்றுங்கள்.
ஒரு பக்கம் பிரபஞ்சத்தோட சக்தி வாய்ந்த அஸ்திரம், மறுபக்கம் சரணடைஞ்சவனோட ஒரு குரல். உங்களுக்கும் ஸ்ரீராமரோட இந்த கருணை மேல நம்பிக்கை இருந்தா வீடியோவுக்கு லைக் போடுங்க. கமெண்ட்ஸ்ல ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் பண்ணுங்க. சரணடைஞ்சவங்களுக்கு எப்பவோ ராமர் கதவு திறந்திருக்கும்னு சொல்லுங்க. இத பார்த்த சீதாதேவியோட மனசு உருகுது. அவங்க ரொம்ப மென்மையா ராமர் தோல்ல கை வைக்கிறாங்க. சுவாமி, இவன் உங்ககிட்ட சரணடைஞ்சிட்டான். சரணடைஞ்சவங்களை காப்பாத்துறது தானே உங்களோட பெரிய தர்மம். இவன் செஞ்ச தப்ப பெருசுதான், ஆனா உங்க மன்னிப்பு அதை விட பெருசு. இவனுக்கு உயிர் பிச்சை கொடுங்க நாதா அப்படின்னு சீதாதேவி சொன்னதும் ராமர் சீதையை பாக்குறாரு. அவரோட கோபம் தனியுது. அவர் கண்கள்ல கருணை தெரியுது.
ஐயந்தா, நீ செஞ்ச குற்றம் மன்னிக்க முடியாதது. ஆனா நீ என்கிட்ட சரணடைஞ்சதால நான் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
ஜெயந்தன் முகத்துல ஒரு நம்பிக்கை தெரியுது.
ஆனா பிரம்மாஸ்திரம் எப்பவும் குறி தவறாது. அது அதோட இலக்க அடைஞ்சே ஆகணும். உன்னுடைய முழு உடம்பையும் நான் எடுக்க முடியாது. ஆனா உன் உடம்புல ஏதாவது ஒரு அங்கத்தை அதுக்கு நீ கொடுக்கணும். சொல்லு, என்னத்தை கொடுப்ப? பிரபு, இந்த உயிரே நீங்க கொடுத்ததுதான். நீங்க எதை வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. என்னுடைய இந்த கண், என் வலது கண், எந்த கண்ணால அன்னையை தவறாக பார்த்தேனோ அதையே எடுத்துக்கோங்க. எனக்கு சம்மதம்.
ஜெயந்தன் இப்படி சொன்ன உடனே அங்க ஜொலிக்கிற புல் துரும்பு வேகமா வந்து ஜெயந்தனோட வலது கண்ணுக்குள்ள போகுது. ஜெயந்தன் வலியால கத்துறான், கண்ணை பொத்திக்கிறான். அவனோட ஒரு கண் நிரந்தரமா பார்வை எழுந்துருது. அவன் அந்த வலியிலும் ராமர் காலில் தலைய வச்சுக்கிறான். நியாயம் கிடைச்சிருச்சு, அகங்காரத்துக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. ஆனா ராமர் கதை தண்டனையோட முடிகிறது இல்ல, அது கருணையோட தான் முடியும்.
எந்திரி ஐயந்தா, இன்னையில இருந்து உன்னுடைய இந்த ஒரு கண் தான் உன்னுடைய பெரிய சக்தியாக இருக்க போகுது. இந்த ஒரு கண்ணால நீ மனுஷங்களுடைய உலகத்தையே பார்ப்ப.
ராமர் ஒரு நிமிஷம் நிறுத்துறாரு. ஜெயந்தா அவரை பாக்குறான்.
நீ இழந்த கண்ணோட தெய்வீக பார்வையால பித்ருக்களுடைய உலகத்தை பார்க்க முடியும். நான் உனக்கு ஒரு வாரம் தரேன். இன்னில இருந்து நீயும் உன்னுடைய மொத்த காக இனமும் மனுஷங்களுக்கும் அவங்க முன்னோர்களுக்கும் நடுவுல ஒரு புனிதமான தூதுவனாக இருப்பீங்க. தூதுவனா? நானா பிரபு? ஆமா ஐயந்தா, எப்போ ஒரு மனுஷன் சிராத்தா நேரத்துல அவங்க முன்னோர்களுக்கு பிண்டம் படைக்கிறானோ அந்த உணவை நீ சாப்பிடுவ. நீ அந்த உணவை சாப்பிட்டாலே அது அவங்க முன்னோர்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். எந்த மூக்கால இன்னைக்கு பாவம் செஞ்சியோ அதே மூக்கால இன்னில்லாத தலைமுறைக்கு அவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கி தருவ.
ஜெயந்தனோட மீதி இருந்த ஒரு கண்ணுல இருந்து குற்ற உணர்ச்சியும் நன்றியும் கண்ணீரா வழியுது. ஒரு இன்றைய கால குடும்பம், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, ஒரு பையன் சிராத்த பூஜை செய்றாங்க. அவங்க வாழை இலையில பிண்டமும் மற்ற உணவும் வச்சிருக்காங்க. எல்லாரும் நம்பிக்கையோட வானத்தை பாக்குறாங்க.
அப்பா, நாம ஏன் காகத்துக்காக வெயிட் பண்றோம்? ஏன்னா அது வெறும் ஒரு பறவை இல்ல, அது நம்ம முன்னோர்களுடைய செய்தியை கொண்டு வருது. நம்ம அன்பை அவங்க கிட்ட கொண்டு போகுது.
அப்போ ஒரு காகம் அதோட ஒரு கண் கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. கீழே வந்து சிரத்தையா வச்சிருந்த உணவை சாப்பிட ஆரம்பிக்குது. மொத்த குடும்பத்தோட முகத்திலையும் ஒரு ஆழமான அமைதியும் திருப்தியும் தெரியுது. அவங்க கும்பிடுறாங்க அந்த காகத்தை. இப்படிதான் இந்திரனோட அகங்காரம் மகன் ஜெயந்தனுக்கு கொடுத்த ஒரு தண்டனை மொத்த மனித குலத்துக்கும் ஒரு வரமா மாறுச்சு. பெரிய பாவியும் தப்பை உணர்ந்தா புனித அடையலாம்னு இந்த கதை நமக்கு சொல்லி கொடுக்குது. சரி, போன கதையோட வெளியாளர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இன்னைக்கான கேள்வியை பார்க்கலாமா? கேள்வி: ஸ்ரீராமர் எந்த சாதாரண பொருளை பிரம்மாஸ்திரமா மாற்றினாரு? உங்களுக்கான ஆப்ஷன் ஏ பூ, பி புல் துரும்பு, சி கல், டி நீர்த்துளி. சரியான பதில கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க.